திவ்விய சற்பிரசாத சந்நிதியில் மாலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திவ்ய இயேசுவே, தரிசிப்போரின்றியும் பூசிப்போரின்றியும் எத்தனையோ திருப்பேழைகளில் ரா முழுவதும் தனிவாசமானீர். அன்பு அமைந்த எங்கள் இருதயத்தை தேவரீருக்கு ஒப்புக்கொடுக்கின்றேன். அதன் ஒவ்வொரு அசைவு ஆட்டமும் தேவரீரை நோக்கியே சிநேக பிரார்த்தனையாயிருக்க கடவது. திவ்ய சற்பிரசாதத்தில் மறைந்திருந்து எங்களுக்காக தேவரீர் எப்பொழுதும் விழித்து காத்து கொண்டிருக்கிறீர். தேவரீர் உமது நேச பெருக்கத்தால் ஒருபோதும் சோர்ந்து அயர்ந்து போவதுமில்லை. பாவிகளுக்காக காத்து கொண்டிருக்கும் அலுவலில் தேவரீர் ஒருபோதும் சலிப்பதும் இல்லையே. அன்புக்குரிய இயேசுவே, தனிவாசமாகிய ஆண்டவரே, என் இருதயம் தேவரீருக்காக சுடர்விட்டெரியும் ஓர் தீபமாக கடவது. திவ்ய நற்கருணையில் வீற்றிருக்கும் காவல் தீரனே, எங்கள் க்ஷேம லாபத்தினிமித்தம் விழித்திருக்கலானீர்.